காஸ்மெட்டிக்ஸ் அழகு சாதன பொருள்கள் வந்து இப்போ எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணுன்றக்காக, பிரைட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணுன்றக்காக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளமையான சருமத்தை வந்து மெயின்டைன் பண்ணணுன்றக்காக. ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாமே காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டோட ரேட்டோட காஸ்மெட்டிக்ஸோட ரேட்டு தான் ரொம்ப ஹையாக இருக்குது. நம்மகிட்ட வரக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கின் ரேஷஸ்லாம் வந்திருக்கும், அதுக்கப்புறம் அலர்ஜி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஸோ அது மாதிரிலாம் வந்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி என்னோட ஏரியாலாம் வந்து தண்ணிலாம் நல்லா தான் இருக்குங்க சார், நான் ஒர்க் பண்ணக்கூடிய இடமும் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எனக்கு இந்த இதில் இந்த ப்ராப்ளம் எதனாலங்க சார் வருது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாத்தையுமே நோட் பண்ணி என்ன மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது தான் வந்து ஸோ ஓகே இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அதோட சைடு எஃபெக்ட்ஸாக வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், இரிட்டேஷன்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த கெமிக்கல் தான் காரணமாக இருக்குது. ஸோ அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காஸ்மெட்டிக்ஸ் மேஜராக வந்து என்ன மாதிரி காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஹேர்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹேருக்கு வந்து hair straightening, colouring, serum use பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு, கண்டிஷனர், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. லிப்ஸ்னு எடுத்தோம்னா lip balm, lip gloss, lipstick இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐலிட்ல எடுத்தோம்னா mascara, eyeliner, eyelash, eye shadow இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெயில்ஸில் வந்து nail polish, nail varnish, varnish remover, so இந்த மாதிரி இருக்குன்னு. மேஜராக வந்து ஸ்கின்ல பார்த்தோம் அப்படின்னா ஆல் ஓவர் the பாடியில் வந்து பாடி லோஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம், பாடி வாஷ் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் சோப் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் சன்ஸ்கிரீன் லோஷன்ஸ், மாய்ஸ்சரைசரு, ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பிரைடல் மேக்கப்ஸ். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து லேயர் லேயராக மேக்கப் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் இது மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் எங்கே கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா வந்து அப்போ செவுத்துல பெயிண்ட் அடிப்பாங்க பார்த்தீங்கன்னா, பெயிண்ட் அடிக்கும் போது தான் வந்து இந்த மாதிரி டபுள் லேயர், ட்ரிபிள் லேயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதில் தான் வாட்டர் ப்ரூஃப்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் இது மாதிரிலாம் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அது வந்து நம்ம பாடிக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது வந்து யாரும் அதை பற்றி திங்க் பண்றது கிடையாது. ஸோ அந்த இதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கு. ஸோ இந்த இது வந்து என்ன மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்தராக நான் முன்னாடி சொன்ன காஸ்மெட்டிக்ஸ், அது போக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க காஸ்மெட்டிக்ஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்ல போகிற கெமிக்கல் நேம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹைலி கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இரிட்டேஷன்ஸ், அலர்ஜிஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாராபின்ஸ், ஃபார்மால்டிஹைட், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ரைகிளாசன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் பென்சில் பராக்சைடு அப்படின்றது இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சோடியம் லூரேட் சல்ஃபேட், பிபிடி அப்படின்னு சொல்லுவோம். பிபிடி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பேராஃபினைல் கெமிக்கல்ஸ்லாம் இருக்குன்னா அந்த கெமிக்கல்ஸ்னால என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கிரியேட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அந்த பிபிடி இருக்கு பார்த்தீங்களா, அதனால வந்து ஹேர் ட்ரைனஸ் வரலாம்.
டைமிங் அப்படின்றது.
அதுக்கப்புறம் வந்து ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர்லாம் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஃபேஸ்லாம் ரொம்ப ஸ்வெல்லிங் ஆயிரும், வீக்கம் வந்துடும், அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால வந்து டைஜஸ்ட், செரிமானம் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃப்ராக்ரன்சஸ், பெர்ஃப்யூம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதனால மைக்ரைன் ஹெட் ஏக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாசோஃபேரஞ்சியல் அலர்ஜிஸ், ஸ்னீசிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்கின் ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணாலும் அது வந்து ஸ்கின் கேன்சருக்கு வந்து சான்சஸ் இருக்கு, புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அலர்ஜிஸ், ரெட்னஸ் வர ஆரம்பிச்சிடும், இச்சிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதோட சிம்டமேட்டிக்கா வந்து நான் சொன்ன இவ்வளோ அறிகுறியுமே வர ஆரம்பிச்சிடும், புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் அப்படின்றதே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே நம்ம எல்லாமே ரொம்ப அழகு தான், புரியுதுங்களா? இந்த செயற்கையான அழகு ஊட்டும் போது தான் வந்து நமக்கு வந்து நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் வருது. அதனால வந்து நம்ம அழகே நம்மளே சிதைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி அழகூட்டுற பொருட்கள்லாம் நமக்கு தேவையில்லை, புரியுதுங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒருத்தர் கேர்லி ஹேரோட பிறக்கிறாருன்னா அவருக்கு வந்து அந்த கேர்லி ஹேர் தான் அழகு, புரியுதுங்களா? அவரோட அடையாளத்தை மாத்துற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்றோம் அப்படின்னா அவரோட அடையாளமே இதாகுது, புரியுதுங்களா? ஸோ அந்த காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணி அது மாற்றி அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அடையாளம் என்னதான் அழகா இருப்போம், சரி ஓகே அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணனால அழகா இருப்போம்னு வச்சுங்களேன், அவங்களோட அடையாளம் அப்படின்றது மறுக்கப்படுது, புரியுதுங்களா? ஸோ அதனால நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி இருந்தாலே போதுமானது. அழகு சாதன பொருட்கள் அப்படின்றது தேவையில்லை, அதனால வரக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு தேவையில்லை அப்படின்றதான் என்னோட கான்செப்ட்.